أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, துல்ஹஜ் மாதத்திற்கு முன்னால் துல்கஅதாவிலே தஃப்சீருடைய பாடத்தில் சூரா காஃப் வரைக்கும் நாம் பார்த்து முடித்திருந்தோம். சூரா காஃபுக்கு அடுத்ததாக சூரத்துல் ஹுஜராத் என்ற இந்த சூரா, சூரத்துல் ஹுஜராத் குர்ஆனுடைய வரிசையில் நாற்பத்தி ஒன்பதாவது சூரா. இது ஒரு முழுக்க முழுக்க மதனி சூரா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து புலம் பெயர்ந்து மதீனாவிற்கு வந்ததற்கு பின்னால் பலதரப்பட்ட சந்தர்ப்பங்களில் அவ்வப்போது இறங்கிய சூரா. ஆனால் அந்த கருத்தினுடைய ஆழத்தை முன்வைத்து ஒன்றாக சேர்த்து ஒரே கருத்தாக இந்த இடத்தில் சூறாவாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த சூறாவில் பதினெட்டு வசனங்கள் இடம்பெறுகிறது. குர்ஆனுடைய வரிசையில் நாற்பத்தி ஒன்பதாவது சூரா. வஹியாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பெற்ற வரிசையில் நூற்றி ஆறாவது சூறாவாக வஹியாக இந்த சூரா இறங்கியது. சூரத்துல் முஜாதலாவிற்கு பின்னால், அதாவது குர்ஆனுடைய வரிசையில் ஐம்பத்தி எட்டாவது சூரா. நாம் இந்த சூறாவை பார்த்து விட்டோம். இந்த சூறாவிற்கு பின்னால் தான் சூரத்துல் ஹுஜராத் என்ற இந்த சூரா இறங்கியது. சூரத்துல் ஹுஜராத் என்ற இந்த அல் ஹுஜராத் என்ற இந்த வார்த்தை அல் ஹுஜரா என்ற வார்த்தையினுடைய பன்மை சொல்தான் ஹுஜராத் என்பது. அதே போன்று இந்த சூறாவில் நான்காவது வசனத்தில் வரக்கூடிய அல் ஹுஜராத், அறைகளுக்கு அப்பால், நபியே உங்களுடைய அறைகளுக்கு அப்பால் இந்த வெளியே நிற்பவர்கள் உங்களை அழைக்கிறார்கள் என்று வரக்கூடிய இந்த வசனத்தில் இருக்கக்கூடிய அறைகள் என்ற இந்த வார்த்தை தான் இந்த சூறாவுக்கு பெயராக சூட்டப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த இடத்தில் அறைகள் என்று சொல்வது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களுடைய அறைகளைத்தான் அது குறிக்கிறது. நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்ததுமே மஸ்ஜிதுன் நபவி பள்ளிவாசலை மிக அழகாக பலதரப்பட்ட காரணங்களோடு அந்த பள்ளிவாசலை கட்டினார்கள். பள்ளிவாசலை கட்டி முடித்ததற்கு பின்னால் ஏழு மாதங்கள், ஹிஜ்ரி ஒன்றாம் ஆண்டு துவங்கிய முதல் ஏழு மாதங்கள் அபி அய்யூபில் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டில்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாடகைக்கு குடியிருந்தார்கள். பின்பு ஏழு மாதங்கள் கழித்துத்தான் மஸ்ஜிதுன் நபவியினுடைய கிழக்கு பகுதியில் முதல் முதலாக ஒரு அறை கட்டப்பட்டது. இந்த அறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியான சௌதா பின்த் ஜம்ஆ ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்குத்தான் முதன் முதலாக அறை கட்டப்பட்டது. பின்பு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டுதான் இரண்டாவது அறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இளம் மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கட்டப்பட்டது. பின்பு அதற்கடுத்துதான் ஒவ்வொரு அறைகளாக மூன்றாவது நான்காவது என்று ஒட்டுமொத்தமாக மஸ்ஜிதுன் நபவியை தழுவியே ஒன்பது அறைகள் கட்டப்பட்டது. இந்த அறைகள் ரெண்டரை மீட்டர் நீளமும் ஐந்து முழம் உயரமும் அந்த உயரத்திற்கு கூடாமலும் அந்த ஒவ்வொரு அறைகளும் கட்டப்பட்டது. ஒரு அறை என்பது அதில் ஒரு அறை, ஒரு முற்றம், திண்ணை, சுற்றுச்சுவர் என்று இருந்தது. இந்த அறைகள் களிமண்ணாலும் பேரீச்சை மரத்தினுடைய மட்டைகளை கொண்டும் இந்த அறைகள் கட்டப்பட்டது. இந்த இடத்தில் இந்த அறைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானதற்கு பின்பும் கூட கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு ஆண்டுகள் மஸ்ஜிதுன் நபவியை பாதுகாப்பதை போன்றே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த வசித்த அந்த ஒன்பது அறைகளும் பாதுகாக்கப்பட்டுதான் வந்தது. காலம் செல்ல செல்ல வலீத் பின் அப்துல் மலிக் என்ற ஆட்சியாளர் உமையாவினுடைய ஆட்சியாளராக அவர் வந்தபோது மதீனாவினுடைய பொறுப்புதாரியாக ஆட்சியாளராக உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா அவர்களுடைய காலம் வந்தது. கிட்டத்தட்ட அப்போது ஹிஜ்ரி வருடம் எண்பத்தி ஆறு முதல் தொண்ணூற்றி மூன்று என்ற இந்த வருட கணக்கில்தான் இந்த அறைகள் எல்லாம் இடிக்கப்பட்டது. ஏனென்றால் மஸ்ஜிதுன் நபவி விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்ற நிர்பந்தம் ஏற்பட்டது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறைகள் நீக்கக்கூடாது, இடிக்கக்கூடாது என்று பலதரப்பட்ட எதிர்ப்புகள் கிளம்பிய போதிலும் மஸ்ஜிதுன் நபவி விரிவாக்கம் செய்தே ஆக வேண்டும் என்ற நிர்பந்தம் அன்றைய காலத்தினுடைய ஆட்சியாளர்களுக்கு ஏற்பட்டதினால் வேறு வழி இல்லாமல் அந்த அறைகள் அகற்றப்பட்டது. ஆனால் அகற்றக்கூடாது என்று கருத்து முன்வைத்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வீடுகளில் எவ்வளவு எளிமையாக வாழ்ந்தார்கள் என்பதை காண்பதற்கு மக்களுக்கு இது தோதுவாக இருக்கும், எனவே இதை கடைசி காலம் வரைக்கும் பாதுகாக்க வேண்டும் என்ற எதிர்ப்புகள் வந்த போதிலும் வேறு வழி இல்லாமல் அவைகள் நீக்கப்பட்டது இந்த வருடத்தில்தான். அதே போன்று இந்த இடத்தில் அல்லாஹு தாலா அல் ஹுஜராத் என்று சொல்வதை அறைகள் என்று நாம் நேரடியாக பொருள் வைக்கிறோம். ஆனால் இதை அறைகள் என்று சொல்வதை விடவும் வீடு என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அரபு வழக்கத்தில் அறை என்று சொல்வதற்கு, அதாவது பெட்ரூம் என்று ஆங்கிலத்தில் சொல்வதற்கு அரபியில் பைத் மபீத் என்று சொல்லப்படும். இப்போது நாம் சொல்லக்கூடிய இது பெட்ரூம், இது ஹால், இது கிச்சன் என்று சொல்வதை போன்று படுக்கை அறையை மட்டுமே குறிப்பதற்கு பைத் மபீத் என்றுதான் சொல்லப்படும். அப்படி என்றால் அறை என்பது ஒரு வீட்டுக்குள் இருக்கக்கூடிய பல அறைகளை குறிக்கும். அப்படி என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹுஜரா என்பதை, ஹுஜராத் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வீட்டினுடைய அமைப்பு ஒரு அறை, அதாவது ஒரு பெட்ரூம், ஒரு முற்றம், திண்ணை, சுற்றுச்சுவர், இவை எல்லாவற்றையும் சேர்த்துதான் அல்லாஹு தாலா ஒரு அறை என்று குறிப்பிடுகின்றான். எனவே ஹுஜராத் என்பதற்கு அறை என்று சொல்வதை விட வீடு என்று சொல்வதே பொருத்தமானதாக இருக்கும் என்று பலதரப்பட்ட அறிஞர்களுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. இந்த சூறாவில் அல்லாஹு தாலா எதை பற்றி பேசுகின்றான் என்பதை ஆழமாக சிந்தித்து பார்த்தாலும், மேலோட்டமாக நீங்கள் பார்த்தாலும் படிக்கக்கூடியவர் மிக தெளிவாக புரிந்து கொள்ளலாம். வெறுமனே பதினெட்டு வசனங்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த சூரா ஒரு மனிதர் எவ்வளவு ஒழுக்கமானவராக இருந்தாலும், ஒரு மனிதர் ஒழுக்க விஷயத்திலும் இபாதத்துடைய விஷயத்திலும் எவ்வளவு ஆழமாக பேணுதல் உடையவராக இருந்தாலும், எந்த விஷயத்தில் அடிக்கடி வழுக்கி விழுந்து விடுவாரோ அந்த பேச்சை பற்றித்தான் இந்த சூரா முழுக்க முழுக்க பேசுகின்றது. ஒரு மனிதர் எப்படி பேச வேண்டும், எதை பேச வேண்டும், பேச்சின் விஷயத்தில் கடைபிடிக்கக்கூடிய ஒழுக்கங்கள் என்ன என்பதை மிக அழுத்தமாகவும் ஆழமாகவும் இந்த சூரா பேசுவதென்பது இந்த சூராவினுடைய அதீத சிறப்பாகும். முதல் ஐந்து வசனத்தில் அல்லாஹ்விடத்திலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலும் எப்படி பேச வேண்டும், குரலை உயர்த்தி கூட இவ்விருவர்களிடத்தில் நீங்கள் பேசிவிடக் கூடாது என்ற ஒழுக்க மாண்பையும், பின்பு ஆறாவது வசனத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்குள் அறைக்குள் இருக்கக்கூடிய நேரத்தில் வெளியே நின்று கொண்டு பதுக்களை போன்று நீங்கள் சப்தமிட்டு நபி அவர்களை அழைக்கலாகாது, அப்படி அழைக்கக்கூடாது நபி அவர்களை என்ற ஒழுங்கு முறைகளையும், அதே போன்று உங்களிடத்தில் கெட்ட மனிதர் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் தீர விசாரிப்பதற்கு முன்னால் அதை நீங்கள் பரப்பி விட்டுவிடக் கூடாது என்ற விஷயமும், அதே போன்று இரண்டு பிரிவினர்கள் சண்டை போட்டுக்கொண்டால் மூன்றாவது பிரிவினர் அதை சமாதானம் செய்து வைக்க முயற்சி பண்ண வேண்டும், ஏனென்றால் முஃமின்கள் ஒட்டுமொத்த நபர்களும் சகோதரர்கள் ஆவார்கள் என்ற இந்த விஷயத்தையும், அதே போன்று சந்தேகங்கள் என்று எதுவெல்லாம் இருக்கிறதோ அதை நீங்கள் கைவிட்டு விட வேண்டும். சந்தேகம் என்று தெரிந்ததற்கு பின்னால் அதிலேயே நீங்கள் உழன்று கொண்டு இருக்கக்கூடாது என்ற விஷயமும் அடிப்படையாக இருக்கக்கூடிய புறம் பேசக்கூடாது. ஏனென்றால் இதுதான் மனிதர்களுக்கு மத்தியில் பகைமையை உண்டு பண்ணக்கூடிய விஷயத்தில் ஆழமான ஆணித்தரமான விஷயமாகும் என்பதையும், அதே போன்று எல்லோருக்கும் சவுக்கடியாக கடைசியாக அல்லாஹு தஆலா பேசுவது, இந்த மனிதர்கள் பெருமை என்று எடுத்துக்கொள்வதே அவரவர்கள் தங்களுடைய பிறப்பை கொண்டும் தங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டும் தங்களுடைய வாழ்வியல் வசதி முறைகளை கொண்டும் தான் அவரவர்கள் பெருமை கொள்கிறார்கள். நான் உங்களை குலங்களாக கோத்திரங்களாக பிரித்திருப்பது அடையாளத்திற்காக அறிவதற்காக மட்டும்தானே தவிர உங்களை நீங்கள் பெருமை கொள்வதற்காக அல்ல. ஏனென்றால் உங்களுடைய மூலம் ஒன்றிலிருந்து தான் வந்திருக்கிறது, ஒரே ஒரு ஜோடியிலிருந்து தான் நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்ற விஷயத்தை சொல்லிவிட்டு கடைசியாக உங்களில் சிறந்தவர்கள் இறையச்சவாதிகள் மட்டும்தான். வெறுமனே வாய் வழியாக இபாதத்தை பற்றியும் ஈமானை பற்றியும் சொல்லிக்கொண்டு இருப்பதில் எந்த பயனும் இல்லை. நீங்கள் எதுவரைக்கும் அதை நடைமுறைப்படுத்த மாட்டீர்களோ, நீங்கள் எதுவரைக்கும் அதை செயல் வடிவம் கொடுக்க மாட்டீர்களோ, அது வரைக்கும் வாய் வழியாகவும் வார்த்தை வழியாகவும் ஈமான், அல்லாஹ், ரசூல் என்று பேசுவது எந்த பயனும் அல்லாஹ்விடத்தில் கொடுக்காது என்ற விஷயத்தை சொல்லி இந்த அத்தியாயத்தை அல்லாஹு தாலா முடிக்கின்றான். இந்த பதினெட்டு வசனங்கள் நமக்கு படிப்பினையையும் பாடத்தையும் மிக ஆழமாக கொடுப்பதற்கு காத்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த சூராவில் அல்லாஹு தாலா எப்படி பேசுகின்றான் அந்த பதினெட்டு வசனங்களை என்று ஒவ்வொன்றாக இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.